நம்ம வாழ்க்கை துணை பிசினஸ்லயும் துணையா இருந்தா அதுவே இனிய புது ஆரம்பம்.
ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ், சுப ஆரம்பங்களின் ஆரம்பம்.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா தி சென்னை silks.
Launching Dark Medallion Premium Apartments at Medavakkam from eighty-one lakhs.
Kalyanamalai Sun T V வரன் அறிமுக படப்பிடிப்பில் கீர்த்தனா அவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். அப்பா செந்தூர் ஐயா, அம்மா கவிதா ரெண்டு பேரும் வந்திருக்கிறீங்க. சொல்லுங்கள், குடும்ப விவரங்கள் சொல்லுங்கள்.
சார், எனக்கு சொந்த ஊர் வந்து செஞ்சி.
சரி.
செட்டில்டு சென் சென்னை ராமாபுரம்.
சரி.
எனக்கு ரெண்டு பொண்ணுங்க. பெரிய பொண்ணு வந்து மேரேஜ் ஆகிடுது.
சரி.
சின்ன பொண்ணு தான் பிடெக் ஏரோஸ்பேஸ் இன்ஜினியரிங் படிச்சிருக்கா.
சரி.
என்னுடைய பிஸ்னஸ் வந்து கூட வந்து பார்த்துட்ருக்காங்க.
சரி.
நான் மெடிசன் மேனுஃபேக்சரிங் கம்பெனி வச்சுருக்கேன்.
ஓகே.
அண்டு ட்ரேடிங்கும் பண்ணிகிட்ருக்கேன். அதனால் எனக்கு கூட சப்போர்ட்டிவாக வந்து அவங்க பார்த்துக்கிறாங்க.
ஓகே சரி.
எனக்கு சென்னை சென்னை சரௌண்டிங்கில் இருக்கிற மாதிரி வேணும். நான் Balija Naidu சமூகத்தை சேர்ந்தவன்.
சரி.
வந்து எந்த நாயுடாக இருந்தாலும் பரவாயில்லை.
சரி, சொல்லுங்கம்மா.
கீர்த்தனா ரொம்ப நல்ல பொண்ணு.
சரி.
நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணுவா அவ.
சரி.
மாப்பிள்ளை வந்து நல்லா குணமாக இருக்கணும்.
சரி.
ஃபேமிலிக்குள்ளே ஃப்ரெண்டாக இருக்கணும் அவர்.
ஓகே.
நல்லா படித்து ஒரு நல்ல வேலையில் இருக்கணும் அவர்.
எக்ஸலண்ட்.
ம்.
அதே மாதிரி நீங்கள் கேட்குற மாதிரி ஒரு மாப்பிள்ளை கிடைப்பாங்க.
ம் சரி.
ஓகேயா? கீர்த்தனாவுக்கு சிறந்த கணவன் கிடைக்கணும்னு கல்யாண மாலை மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துறேன். இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டீங்க, வாழ்த்துக்கள், வணக்கம்.
நன்றி சார்.
எஸ் கீர்த்தனா, வயது இருபத்தி நான்கு, பிடெக் ஏரோஸ்பேஸ் இன்ஜினியரிங் முடித்தவர். சென்னையில் சொந்த தொழில் செய்பவர். இவர் நன்கு படித்து நல்ல பணி அல்லது சொந்த தொழில் செய்யும் வரனை எதிர்பார்க்கிறார். கீர்த்தனா பற்றிய விரிவான விவரங்கள் kalyanamalai டாட் காம் வெப்தளத்தில். இவரது பதிவு எண் nine seven four six six five. மேலும் விவரங்களுக்கு zero double four two four three four one four double zero.
Kalyanamalai நிகழ்ச்சியில் பிரசாந்த் இவரை அறிமுகப்படுத்துகிறோம். வயது இருபத்தி எட்டு. kalyanamalai டாட் காமில் இவரது பதிவு எண் nine eight double seven six eight. B Tech பண்ணியிருக்கிறாரு. சென்னையில் டெக்னிக்கல் லீடாக சிடிஎஸில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறாரு. ப்ரொஃபஷனல் டிகிரி முடித்த நல்ல பெண் தனக்கு மனைவியாக வரணும்னு விரும்புகிறாரு. பிரசாந்த் விரும்புகிற மாதிரி நல்ல பெண் அவருக்கு மனைவியாக உடனடி அமைந்திட கல்யாண மாலையின் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். Kalyanamalai நிகழ்ச்சியில் பிரியா இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். வயது முப்பத்தி ஒன்று. kalyanamalai டாட் காமில் இவங்களது பதிவு எண் nine eight double five six seven. B E பண்ணியிருக்கிறாங்க. பெங்களூரில் சாஃப்ட்வேர் இன்ஜினியராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறாங்க. ப்ரொஃபஷனல் டிகிரி முடித்து நிரந்தர வேலையில் இருக்கிற நல்லவர் தனக்கு கணவராக வரணும்னு விரும்புகிறாங்க. பிரியா விரும்புகிற மாதிரி நல்லவர் அவங்களுக்கு கணவராக உடனடியாக அமைந்திட கல்யாண மாலையின் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள்.
கல்யாண மாலையின் எக்ஸ்க்ளூசிவ் matrimony, பிரத்யேகமான மற்றும் பாதுகாப்பான சேவை. பெண்ணின் வயது இருபத்தி ஐந்து. சைவம் பிரிவை சேர்ந்த இவர் பிஇ மேலும் எம்பிஏ முடித்திருப்பவர். வசதியான குடும்பத்தை சேர்ந்த இவர் இருபத்தி ஏழு வயது முதல் முப்பத்தி ரெண்டு வயதுக்குள் சைவம் பிரிவை சேர்ந்த நன்கு படித்து நல்ல பணியில் அல்லது சொந்த தொழில் செய்து கொண்டிருக்கும் வரனை எதிர்பார்க்கிறார். மேலும் விவரங்களுக்கு double nine five two zero triple seven zero five.
Kalyanamalai ஏற்பாட்டில் வரன் பார்க்கலாம் வாங்க நிகழ்ச்சி பிப்ரவரி பதினெட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை திருவள்ளூர் ரோஸ் மஹாலில் காலை ஒன்பது மணி முதல் மாலை மூன்று மணி வரை வந்து பதிவு செய்யுங்கள். பொருத்தமான வரன்களின் விவரங்களை உடனே பெற்றுக் கொள்ளுங்கள். மேலும் விவரங்களுக்கு nine eight four zero eight nine one three double zero அல்லது nine eight four zero eight nine one five double zero.
Butterfly Bowl Shakti, இந்தியாவின் highest star rated gas stove. இனி ஒவ்வொரு வருஷமும் ஒரு ஃபுல் கேஸ் சிலிண்டர் சேவ் பண்ணுங்க.
Kerry India Logistics is one of the very few companies in India. We are different. You will see the difference in all our service levels.
Kalyanamalai Sun T V வரன் அறிமுக படப்பிடிப்பில் ருத்ர பிரகாஷ் இவரை அறிமுகப்படுத்துகிறோம். அப்பா சோமசுந்தரம், அம்மா வேதாம்பிகை ரெண்டு பேரும் வந்திருக்கிறீங்க. குடும்ப விவரங்கள் சொல்லுங்கள். வணக்கம்மா.
நாங்கள் வந்து மாங்காட்டிலேருந்து தான் வரோம்.
சரி
என்னோடய பையன் வந்து student, is a student, is doing L L M.
சரி, ஓகே,
அவர் வந்து எல்எல்எம் பண்ணுறாரு. என்னோடய பொண்ணு வந்து யோஸ்ரீ, அவங்களும் பிஜி பண்ணுறாங்க, எம்எஸ்சி சைக்காலஜி.
சரி
ரெண்டு பேருக்கும் நாங்கள் வந்து இங்கே வரன் பார்க்க தான் வந்திருக்கோம்.
சரி.
அதாவது ஃப்ரம் சேம் கம்யூனிட்டி, அண்ணன் தங்கச்சியாக எதிர்பார்க்குறோம்.
ஓ,
ஒரே கம்யூனிட்டியில் வந்து அண்ணன் தங்கச்சியாக நான் எடுக்கலாம், பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுக்கலாம்னு சொல்லிட்டு.
அப்படி இருந்தா ஓ ஓ ஓ சரி, அதே மாதிரி முடிஞ்சிடும், ஒன்றும் பிரச்சனையே கிடையாது.
ரொம்ப நன்றி சார். சார், நான் வந்து முதலியார், Thuluva Vellalr, ஆதிசைவ வேளாளர்.
சரி,
எங்களோட சேம் கம்யூனிட்டிலே இருந்தால் ரொம்ப நல்லது.
ஓகே, சொல்லுங்கம்மா.
என் பையனும் பொண்ணும் ரொம்ப அமைதியான பசங்க.
சரி
பொண்ணு எடுத்து பொண்ணு எடுக்கணும்னு நினைக்கிறோம் ஒரே குடும்பத்தில்.
சரிம்மா, நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி ஒரு நல்ல பெண் உங்களுக்கு மருமகளாக வரணும்னு kalyanamalai Sun T V நிகழ்ச்சி மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துறேன்.
ரொம்ப நன்றி சார்.
இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டீங்க, வாழ்த்துக்கள், வணக்கம்.
Thank you, thank you, thank you.
நன்றி, வணக்கம்.
சரி,
S Rudraprakash, வயது இருபத்தி நான்கு, எல்எல்எம் படித்துக் கொண்டிருப்பவர், சென்னையில் இருப்பவர். இவர் பட்டதாரி மணமகளை எதிர்பார்க்கிறார். ருத்ரபிரகாஷ் பற்றிய விரிவான விவரங்கள் kalyanamalai டாட் காம் வெப்தளத்தில் இவரது பதிவு எண் nine seven one five three zero. மேலும் விவரங்களுக்கு zero double four two four three four one four double zero.
Kalyanamalai நிகழ்ச்சியில் தீபிகா இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். வயது இருபத்தி ஆறு. kalyanamalai டாட் காமில் இவங்களது பதிவு எண் nine eight five one zero one. B Sc பண்ணியிருக்கிறாங்க. கோயம்புத்தூரில் சாஃப்ட்வேர் வெப் டெவலப்பராக இருக்கிறாங்க. ப்ரொஃபஷனல் டிகிரி முடித்து நிரந்தர வேலையில் இருக்கிற நல்லவர் தனக்கு கணவராக வரணும்னு நினைக்கிறாங்க. தீபிகா நினைக்கிற மாதிரி நல்லவர் அவங்களுக்கு கணவராக உடனடியாக அமைந்திட கல்யாண மாலையின் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். kalyanamalai நிகழ்ச்சியில் பரத் இவர் அறிமுகப்படுத்துகிறோம். வயது முப்பது. kalyanamalai டாட் காமில் இவரது பதிவு எண் nine seven seven nine six three. B C A பண்ணியிருக்கிறாரு. சென்னையில் டெப்டி மேனேஜராக ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாரு. ஓரளவு படித்த நல்ல பெண் தனக்கு மனைவியாக வரணும்னு நினைக்கிறாரு. பரத் நினைக்கிற மாதிரி நல்ல பெண் அவருக்கு மனைவியாக உடனடியாக அமைந்திட கல்யாண மாலையின் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள்.
ஊர்கள் தோறும் நடைபெறும் kalyanamalai திருவிழா நம்ம ஊர்ல kalyanamalai.
பிப்ரவரி இருபத்தி நான்கு மற்றும் இருபத்தி ஐந்து தேதிகளில், அதாவது சனி மற்றும் ஞாயிறு அன்று சென்னை தேனாம்பேட்டை காமராஜர் அரங்கில்
வரன் தேடும் அந்தந்த சமூகத்தினருக்கான பிரத்யேக கம்யூனிட்டி மீட் மற்றும் பொருத்தமான வரன்களை உடனே பெற்றுக் கொள்ளுதல்.
பிரபல நிறுவனங்கள் பங்கேற்கும் வெட்டிங் ஷாப்பிங் பிப்ரவரி இருபத்தி நான்காம் தேதி சனிக்கிழமை மாலை ஐந்து மணிக்கு அட்வொகேட் சுமதி தலைமையில் முற்றிலும் பெண்கள் பங்கேற்கும் கலகலப்பான பட்டிமன்றம். வரன் தேடுவோர், ஷாப்பிங் லவர்ஸ் மற்றும் தமிழ் ஆர்வலர்கள் அனைவருக்குமான விழா நம்ம ஊர்ல kalyanamalai.
கட்டாயம் வாருங்கள்.
மேலும் விவரங்களுக்கு nine eight four zero eight nine one three double zero அல்லது nine eight four zero eight nine one five double zero.
நெய்னா இப்படி இருக்கணும்.
ஆச்சி நெய் மாதிரி இருக்கணும்.
ம்.
Are you seeking a life partner? Get your matches immediately. Call Kalyanamalai nine eight four zero eight nine one three double zero or nine eight four zero eight nine one five double zero.